Hi and hello my dear sisters, எல்லோருக்கும் வணக்கம் and again welcome back to our channel S G S Shopping. So இந்த வீடியோவில் நம்ம கொஞ்சம் நியூ அரைவல்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன் எல்லாமே வந்து நியூ அரைவல்ஸ், எல்லாமே நியூ அரைவல்ஸ். ஸோ நான் இப்போ தான் பார்க்க காமிக்க போகிறேன். ஃபர்ஸ்ட்டாக என்னென்னு ஒன் பை ஒன் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு நெக் பீஸ் தாங்க. இந்த நெக் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் வித் ரூபி கலர் காம்பினேஷனில் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ஆக்சுவலாக இதில் பிக் சைஸஸ் கூட வந்துட்டு இருந்துச்சு. இது வந்து ஓரளவுக்கு மீடியம் சைஸ். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அட்டிகை டைப்லேயே ரொம்ப அழகாக இருக்குது. இதுவே உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு கம்மலும் அதுக்கு மேட்சிங்காக கொடுத்துருக்காங்க. அட்டிகை டைப்பில் இந்த மாதிரி ஒரு டிசைனில் கோல்டில் ஆன்டிக் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சூப்பரான நெக் பீஸ் தான். இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு நெக் பீஸ் பாருங்களேன். பேக்கில் வந்து உங்களுக்கு ரோப் வந்துடும், ஓகேங்களா. செயின் வேணும்னா thirty five rupees extra pay பண்ணி வாங்கிக்கலாம். ஃபஸ்ட் டைமாக சேனலை பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிக்கலாம். அண்ட் சூப்பரான ஒரு நெக் பீஸ் வித் இயரிங்ஸோடு சேர்த்து வந்திருக்கு. உங்களுக்கு இந்த அளவுக்கு வருது பாருங்கள், இந்த அளவுக்கு வரும். நிறைய பேர் வந்து சொன்னாங்க இந்த மாதிரி பெண்ட் ஆகியிருக்கு அப்படின்ட்டு. ஸோ இது ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்களேன், இப்போ சரியாயிடுச்சு பாருங்களேன். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா அது சரியாகிடும். இது வந்து டேமேஜஸ் எல்லாம் கிடையாது. இந்த மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து ஸ்ட்ரைட் ஆயிரும், கரெக்ட் ஆயிரும், ஃப்ளெக்சிபிள் ஆயிரும் இப்போ உங்களுக்கு, ஓகேங்களா. ஸோ அது வந்து கம்ப்ளைண்ட்லாம் கிடையாது. கம்மலோட சேர்த்து இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ ஒன் ஃபைவ் வரும் வித் ரோப்போட. பேக் செயின் வேணும் அப்படின்னா thirty five rupees extra pay பண்ணி வாங்கிக்கலாம். அண்ட் வந்து உங்களுக்கு த்ரீ ஒன் ஃபைவ் வரும் ப்ரைஸு, த்ரீ ஒன் ஃபைவ் ஓகேங்களா. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. த்ரீ ஒன் ஃபைவ் இதோட ப்ரைஸு. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். த்ரீ ஒன் ஃபைவ் தமிழ்நாடுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் ஃபிஃப்டி ருபீஸும் அதர் ஸ்டேட்டுக்கு வந்து ஷிப்பிங் வந்து எயிட்டி ருபீஸும் வாங்கிட்டு இருக்கோம். வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டாக வந்து இதுவுமே நியூ அரைவல் தான். ஸோ இதில் வந்து கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. என்னென்ன கலருங்கிறது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், ஓகேங்களா. தொடர்ந்து வீடியோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் சூப்பரான ஒரு பெண்டன் செயின். இது வந்து பேர்ல்ஸ் வச்சு, அண்ட் சேம் இதில் வந்து பேர்ல் இல்லாமல் அதாவது கோல்டு ஆன்டிக்கில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கூட இருக்கும் அந்த செயின்.
ஆ அந்த செயின் கூட இருக்குது பாருங்களேன். சேம் பெண்டன் வந்து சேமாக இருக்கும். இதில் உங்களுக்கு பேர்ல்ஸ் கொடுத்துருக்காங்க, இதில் வந்து செயின். இது நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது வந்து சூப்பரான ஒரு பெண்டன் செயினுங்க. பாருங்களேன் லுக் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு தெரியுதுங்களா கிளியராக பாருங்களேன், சூப்பராக இருக்குது. அண்ட் பெண்டன் ரொம்ப நாளாகவே ஃபாஸ்ட் மூவிங்கில் நம்மக்கிட்ட போயிட்டு இருக்கிறது. இந்த மாதிரி டபுள் சைடில் வந்து பேர்ல்ஸு இந்த மாதிரி அழகாக கொடுத்து பண்ணியிருக்காங்க. த்ரீ லேயர்ஸ் வருது. பேர்ல்ஸுமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு இருக்குது லென்த்து. ஓகேங்களா? பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு த்ரீ ஃபோர் ரிங்ஸ் இருக்குது. ஸோ இதை வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இன்னும் லென்த்தாக வேணும் அப்படின்னா பேக் செயின் எக்ஸ்ட்ரா வாங்கி நீங்கள் போட்டுக்கலாம். பட் இதுவே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இது கம்மலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கம்மலுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஜிமிக்கி கொஞ்சம் இங்கே இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமாக ரொம்ப அழகாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பாருங்கள் கம்மல் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ஜிமிக்கி இதில் என்ன ஹைலைட்னா இங்கே பார்த்தீங்களா இந்த ஃப்ளோரல் டிசைன் வந்து இங்கேயுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்டில் மட்டும் வருது உங்களுக்கு. சென்டரில் வந்து க்ரீன் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பெண்டன்ட்க்கு ஏற்ற மாதிரியே அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு குவாலிட்டியோடு சேர்த்து வந்திருக்கு உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் டென் வரும். தமிழ்நாடுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸு. ப்ரைஸ் வந்து ஃபோர் டென். ஓகேங்களா? ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் டென் வரும். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் டென் வரும். தமிழ்நாடுக்கு fifty rupees courier charges. Length எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஒருவேளை நீங்கள் புக் பண்ணும்போது பீஸ் இல்லை அப்படின்னா டிஸ்பேச் பண்ணுறதுக்கு three to four working days ஆகும். ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா உடனே உங்களுக்கு டிஸ்பேச் ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பிரேஸ்லெட் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸ் வச்சு ஒரு பிரேஸ்லெட் மைக்ரோ கோல்டு பிளேட்டர்லேயே கொடுத்துருக்காங்க. அண்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்களேன். மைக்ரோ கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டு விற்கிற விலையில வந்து இந்த மாதிரி வாங்கி போட்டால் உங்களுக்கு நல்லா இருக்கும். பார்க்குறதுக்கும் கோல்டு மாதிரியே இருக்கும். தைரியமாக வெளியவும் போட்டு போகலாம். ஓகேங்களா? பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும்.
இன்னொருத்தவங்க போட்டு விட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே ஓகே என்னால் வந்து சரியாக போட முடியல. பட் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு இந்த மாதிரி வரும். என்னோடய கைக்கு கரெக்டாக இருக்குது, அந்த மாதிரி வருது. ஓகேங்களா? பாருங்களா, உங்களுக்கு கொஞ்சம் லூஸாக இருக்குது. இந்த அளவுக்கு வருது உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் வரும். இதோட ப்ரைஸ் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ். தமிழ்நாடுக்கு fifty rupees courier charges. One sixty five ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ஓகேங்களா? ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வருது அதோட ப்ரைஸு. நெக்ஸ்ட்டு வந்து ஜிமிக்கி. எல்லாருமே கேட்ட ஒரு ஜிமிக்கி மறுபடியும் ரீஸ்டாக் ஆகியிருக்கு. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது தீபாவளி டைம்லேயே நிறைய பேர் கேட்டாங்கங்க. ஆனால் டக்கு டக்குன்னு காலி ஆயிடுச்சு. அப்போ ஸ்டாக் கிடைக்காம போச்சு எனக்கே. இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் ஆகிருக்கு பாருங்களேன். ரொம்ப அழகாக இருக்குது பீஸு, சூப்பராக இருக்குது. சூப்பரான ஒரு குவாலிட்டி, எல்லாமே சூப்பராக இருக்கும். இது வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் போடுறேன். ஓகேங்களா? ஷார்ட்ஸ் வீடியோவில் போய் செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வியூவில் காமிக்கும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன். இதுக்கு முன்னாடியும் போட்டிருப்பேன். ஸோ நான் இப்போவும் போடுறேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சென்டரில் லக்ஷ்மி வச்சு அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸும் சேர்த்து நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான எனாமல் கோட்டிங் வச்ச ஒரு நெக் பீஸ் தாங்க. இதில் வந்து கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு மூணு கலரில் வந்து இப்போ நாங்கள் வச்சுருக்கோம். மூணு கலரில் நாலு கலர் கிட்ட இருக்குது. நாலு கலர் இருக்குது. என்னென்ன கலர்ஸ் அப்படியா, இதில் வந்து ரெட்டு வந்து நான் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். ரெட்டுமே சூப்பராக இருக்கும். ரெட்டு ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். இது வந்து red with pink with green colour and இயரிங்ஸும் அதுக்கு மேட்சிங்காக அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரீன். ஓகேங்களா? ஃபுல் க்ரீன் ஃபுல் க்ரீன் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது இதுவுமே. அதுக்கப்புறம் வந்து ப்ளூ கலர். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ப்ளூ கலர் கொண்டு வந்திருக்கோம். ப்ளூ கலர் இருக்குது. இதுதான் கம்மல். இதை நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ப்ளூ கலரை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சீரியஸாக ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த ப்ரைஸும் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ளூலாம் அடிச்சுக்க ஆளே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. ஆமாம், அதர் டூவை வந்து நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஃபோனில் சார்ஜ் வேறு டவுன் ஆகிட்டே வரதுனால பிரைட்னஸ் வந்து கம்மியாகுது. ஸோ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு இதை அம் அதர் கலர்ஸை வந்து ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஓகேங்களா? இதோட ப்ரைஸும் நான் சொல்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது. ப்ளூ கலர் வந்து சீரியஸ்லி ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ப்ரைஸ் வந்து உங்களுக்கு த்ரீ டென். ஓகேங்களா? ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எல்லா கலருமே சேம் ப்ரைஸ் தான், த்ரீ டென் வரும். தமிழ்நாடுக்கு fifty rupees courier charges, other ஸ்டேட்டுக்கு வந்து எயிட்டி ருபீஸ். ஓகேங்களா? த்ரீ டென் வரும் இதோட ப்ரைஸ். சூப்பராக இருக்குது கலர். ப்ளூ கலர்லாம் திரும்ப கிடைக்காது. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் அதர் கலர்ஸ் வந்து காமிக்கிறேன். பேட்ரி வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். Thank you.